நீங்க தயவு செய்து மாவட்ட செயலாளர்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க, அமைச்சர்களும் கவனமா பார்த்துங்க. ஒரு பஸ்ல 50 பேர் ஏறலாம்னா 5 பூத்து இருக்கிற இடத்துல ஒரு பஸ் நிறுத்தணும். பஸ் நிறுத்துறதுக்கு இங்க பாத்தீங்கன்னா இடது பக்கம் பஸ் நிறுத்துறதுக்கு இடம் வச்சிருக்கிறோம். பாராளுமன்ற மேலவை உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் மகளிர் அணி சேர்ந்த சகோதரிகள், வருகிற சட்டமன்ற உறுப்பினர்கள், அன்பிற்கினிய சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் கூட்டப்பட்டவருடைய நோக்கம் சரியாக 20ஆம் தேதி நாளைக்கு சட்டமன்றம் தொடங்குது. 20லேருந்து 24 வரைக்கும் சட்டமன்றம் இருக்கு. 25ஆம் தேதி நம்முடைய மொழிப்போர் தியாகிகள் கூட்டம் இருக்கு. அதனால இதை வந்து நம்ம எந்த இடத்துலையும் கோட்டை விட்டுறக்கூடாது. முத நாளே நம்ம 2-3 நாளைக்கு முன்னாலே, இப்ப நாளைக்கு ஒரு நாள் தான் உங்களுக்கு இருக்கு. போயிட்டு வந்தா சட்டமன்றம் இருக்கு. சட்டமன்றத்தில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்களை தவிர மாவட்ட கழக செயலாளர்கள், மற்றபடி இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் தங்களுடைய துணை செயலாளர் மூலமாக அல்லது முக்கியஸ்தர்கள் மூலமாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டது. கூட்டத்தில் கூட்டப்பட்டதன் நோக்கம் ஏற்கனவே 1 லட்சம் மகளிருக்கு தேவையான உடைகள் அனுப்பப்பட்டது. ஆனால் 1,25,000க்கும் மேற்பட்ட வந்து இப்போ பூத்து கூடிடுச்சு. பூத்து கூடுறதுனால 1000 பூத்து கூடிடுச்சு. ஏற்கனவே சொல்லும்போது அதனால தேவைப்படும் போது மாவட்ட செயலாளர்கள் நான் சொன்னது எல்லா இடத்துலையும் பற்றவில்லை என்று சொன்னால் உடனடியாக நீங்கள் அதை, ஏன்னா சூரத்திலிருந்து மறுபடியும் கொண்டு வர முடியல, என்ன 7 நாள் ஆகுன்ட்டாங்க. அதனால கொஞ்சம் லோக்கல்லே பர்ச்சேஸ் பண்ணிங்க, எவ்வளவு வேணுமோ அது பணம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். எனவே இங்க பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி இந்த தெற்கு நமக்கு வந்து தற்போதைய வாக்குச்சாவடிகள் 962.
அதுக்கு தேவை மாதிரி நீங்க பார்த்துங்க. ஒரு வாக்குச்சாவடிக்கு 10 பேர் சுடிதார் போட்டு அந்த 2 பேருக்கு 3 சுடிதார் கொடுக்கலாம். ஒரு 10,000 சுடிதார் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. எனவே சுடிதார் பாக்கி இருக்கிறத நீங்க எப்படி பண்ணணும், அதை பண்ணிக்கணும், அதை செய்யணுங்கிறதுக்காக தான் அதை நான் சொல்றேன். அதை அடுத்தபடியாக பேருந்து வசதி உடனடியாக நீங்க ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இப்போ சிவசங்கர்ல நீங்க யார் யார் வந்து அரசு சார்பாக எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அதை முதல்ல சொல்லணும். 2 நாளைக்கு முன்னால சொல்லி பணம் கட்டணும். பணம் கட்டி ரசீது வாங்கணும். அந்த ரசீது வாங்கி எந்த ஊர்ல எந்த இடத்துல நிக்கணும். ஏன்னா பூத்துக்கு 10 பேர்னா 5 பூத்து 6 பூத்து, ஒரு வண்டிக்கு வந்து 5 பூத்து 50 பேர் வரணும்னா ஒரு சென்டரான இடத்துல நிறுத்தி வைக்கணும் பஸ்ஸை. நீங்க தயவு செய்து மாவட்ட செயலாளர்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க, அமைச்சர்களும் கவனமா பார்த்துங்க. ஒரு பஸ்ல 50 பேர் ஏறலாம்னா 5 பூத்து இருக்கிற இடத்துல ஒரு பஸ் நிறுத்தணும். அது வந்து பஸ் நிறுத்துறதுக்கு இங்க பாத்தீங்கன்னா இடது பக்கம் பஸ் நிறுத்துறதுக்கு இடம் வச்சிருக்கிறோம். நீங்க தள்ளி கூட இருந்து வரவங்க இடது பக்கம், வலது பக்கமும் பஸ் நிறுத்துறதுக்கு இடம் இருக்கு, பின்னாலேயும் பஸ் நிறுத்துறதுக்கு இடம் இருக்கு. இந்த 4 3 4 பக்கமுமே பஸ் நிறுத்துறதுக்கு இடம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்க உங்களை இதை வந்து வந்து பார்த்துட்டு போகலாம், எந்த நேரத்துல யார் நிறுத்துக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துக்கணும். அதோட 10 பேருக்கு இதை கொடுத்த ஒருபாடு அவங்கள ஒரு சாப்பாடு, மத்தியான சாப்பாடு கொடுத்து கொண்டு வரணும் இல்லையா? மத்தியான சாப்பாடு, சாயந்தரம் சேர்ல ஸ்நாக்ஸ் வச்சிடுறோம். தண்ணி அரை பாட்டில், அரை லிட்டர் தண்ணியும் ஸ்நாக்ஸ் பாட்டிலும் ஸ்நாக்ஸ் பையன் வச்சிடறோம். அடுத்தது நைட்டு வீட்டுக்கு போகும்போது சாப்பிட்றதுக்காக நம்ம இப்போ சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அங்கே கடலூர் கரூரில் கொஞ்சம் சாப்பாடுலாம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனால இப்போ வந்து ஹாட் பாக்ஸே வாங்கிட்டோம். 1 லட்சம் ஹாட் பாக்ஸ் வாங்கிட்டோம். ஹாட் பாக்ஸ்லேயே வாங்கி பிரியாணி வச்சு கொடுத்துறோம். அதையும் பையில வச்சு அதையும் சேர்ல வச்சிடறோம். எனவே மதியம் இரவு அவர்கள் வீட்டுக்கு போகிற போது உணவு உண்ணுவதற்காக ஹாட் பாக்ஸ்ல சாப்பாடு வச்சிடறோம். உடனடியாக பசங்க ஸ்நாக்ஸ் வச்சிருக்கோம். ரெண்டுலுமே அரை அரை லிட்டர் தண்ணி வச்சிருக்கோம்.